ஹலோ மக்களே, welcome to Reality Couple vlogs. இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ நம்ம வீட்டில் ரெண்டு குட்டி கிருஷ்ணர் இருக்கிறாங்க. ஸோ அதனால் கிருஷ்ண ஜெயந்தி தான் கொண்டாட போகிறோம். அதை பற்றின vlog தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம வீடு கட்டி வந்து இந்த சொந்த வீட்டில் ஃபர்ஸ்ட் கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ வாடகை வீட்டிலேயே கிருஷ்ண ஜெயந்தி வந்து அவ்வளோ பிரமாதமாக கொண்டாடுவோம். கொண்டாடுவோம் இந்த சென்ஸ் குழந்தைங்களாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிருஷ்ண வேஷம்லாம் போட்டு அவங்களோட கால்லாம் அச்செல்லாம் பதிச்சு ரொம்ப செலிப்ரேட் பண்ணுவோம். பட் இந்த வருஷம் கிருஷ்ணர் வேஷம்லாம் போடலை, அந்த அவதார் குட்டி மாதிரி அந்த வேஷம்லாம் போடல. பசங்க பெருசாயிட்டாங்க கொஞ்சம். பட் போட விட மாட்டானுங்க.
அவனுங்க போடவும் விட மாட்டானுங்க.
போட்டால் அடுத்த நிமிஷம் கழட்டிடுவான். துரு வந்து குட்டி குழந்தையா இருக்கும்போது ஓகே போட்டுக்கிட்டா எல்லாமே. வருண் வந்து போட்டாலே நச நசன்னு அழுதுகிட்டே இருப்பான். அதனால் அந்த அந்த தொந்தரவெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்காம சிம்பிளாக நீட்டாக சொந்த வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறோம். ஸோ கிருஷ்ண ஜெயந்தி இன்னைக்கு சாமி கும்பிடணும். ஸோ அதுக்காக வீட்டிலையே வந்து கேசரி கிண்டிட்டு இருக்கிறோம்.
கேசரி எனக்கு தெரிஞ்ச ஒரே ஸ்வீட் அதான்.
ஒரே ஸ்வீட்.
சக்கரை பொங்கல். ம்
அது சக்கரை பொங்கலாம் ஸ்வீட்டே கிடையாது,
டே ஏ ஸ்வீட்டு தான்டா. எப்படா ஸ்வீட்லேருந்து தூக்குனீங்க?
அது எப்படியோ தூக்கிட்டோம்.
ம்
ஓகே, இது முடிச்சுட்டு ரெடி பண்ணிட்டு அப்படியே போயிட்டு சாமி கும்பிட போகிறோம். மேலே வருணும் துருவும் தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவனுங்களை தூக்கி அவனுங்களோட கால் பதிச்சு கால் தடத்தை பதிச்சுட்டு அதுக்கப்புறம் கையில் நாங்கள் தடம் பதிச்சு கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடணும்.
எந்திரிச்சானே. ம்
குட்டி கிருஷ்ணருக்கு ஒரு குட்டியாக ஒரு மாலை வாங்கலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் மாலை ரேட்டெல்லாம் கேட்டால் வேணாம், நம்மளே மாலையை ரெடி பண்ணலாம் அப்படின்னு மல்லிகைப்பூவை மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான், மாலை ரெடி.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்,
சூப்பர்ரா. ஏய்
மாலை ரெடி பண்ணியாச்சு. அப்படி கிருஷ்ணருக்கு போட்டு கிளம்ப வேண்டியதான்.
ஸோ கிருஷ்ணருக்கு போட்டு கேசரி நான் செஞ்சுட்டேன். எல்லாம் முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வெளியே போகலாம்.
ஸோ கிருஷ்ணரை அழகாக ரெடி பண்ணியாச்சு, அழகாக மாலை ரெடி பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் கால் பதிக்கிறது, கோலம் போடுறது, இந்த வேலையெல்லாம் பார்த்துடலாம் வாங்க.
ஆமாம்,
ஸோ முதன் முறையாக எனது கம்பி கோலத்தை நீங்கள் அனைவரும் பார்க்க போகிறீர்கள். ஸோ இது வரைக்கும் ரங்கோலி மட்டும் தான் போட்டுட்டு இருந்தோம்.
கம்பி குளமும் நல்லா போடுற மேன். நீ பேச மாட்டார். ஒரு வேலையில் ஈடுபட்டு கொண்டு இருக்கும்போது பேச மாட்டாங்க.
ஆமாம், கான்சன்ட்ரேஷன் முக்கியம்.
பட்டர்ஃப்ளை மிக்சியை நம்பி மோசம் போயிட்டோம் நாங்கள்.
யாரும் வந்து இந்த அமேசான் ரிவ்யூவை பார்த்து ந- நம்பி ஏமாந்துடாதீங்க.
ஆமாம், ஒரு மிக்சி ஆஹா ஓஹோன்னு சொல்லியிருந்தாங்கன்னு வாங்கினா அரைக்கவே மாட்டேங்குது.
பட்டர்ஃப்ளை ஆ ஆமாம் பாஸ், அரைச்சா வெளியே என் மேலே தெரிக்குது. ஏய் செம்மையாக இருக்குமாம்மா.
Thank you.
பெரிய கிருஷ்ணர் எழுப்புற டைம் வந்துருச்சு.
குளிச்சுட்டு வந்து கரெக்டாக கால் வச்சானா டைம் கரெக்டாக இருக்கும். காஞ்சிச்சுன்னா நல்லா தெரியும் இந்த கம்பி கோலம். ஸோ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கற்றுக்கின கம்பி கோலம் இதுதான். ஸ்டார் புள்ளின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஸ்டார் புள்ளி வச்சுட்டு கம்பி கோலம் போடுறது. ஆக்சுவலாக திரி திரியாக இருக்குது, மாவு ஒழுங்காக அரையலை. ஏன்னா நான் சொன்ன மாதிரி பட்டர்ஃப்ளை மிக்சியை நம்பி மோசம் போயிட்டோம். அவனுங்க ஏமாற்றிட்டானுங்க அப்படி தான் சொல்லணும். அது மிக்சி ஒழுங்காகவே அரைக்கல, அதனால் மாவு திரி திரியாக தான் இருக்குது லைட்டாக. காஞ்சிச்சுன்னா நல்லா தெரியும். அண்டு ஓகே, மேலே அப்படியே வந்தோம்னா கேசரி.
ஸோ விளக்குக்கு எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணியாச்சு. சாமிக்கு நெய்வேத்தியம் எல்லாமே வச்சாச்சு. ஸோ இனி வெண்ணெய் வச்சுட்டு தென் சாமி பசங்க ஏஞ்சோன்னே கால் வச்சுட்டு சாமி கும்பிட்றது தான். ஸோ சொந்த வீட்டில் இது எங்களோட ஃபஸ்ட்டு கிருஷ்ண ஜெயந்தியா. ஸோ ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது எங்களுக்கு. ஸோ ஜாலியாக எங்கள் பசங்களோட நாங்கள் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். பாதத்தை கிருஷ்ணா கிருஷ்ணா லலலா.
கிருஷ்ணா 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 டியூன் டியூன்.
இருப்பா இருப்பா ஆமாம்மா,
எங்கே போகணுன்னே தெரியாமல் போயிட்டுருக்கானே.
இங்கே வைங்க காலை. ஆ வைங்க. ஆ இருங்க இருங்க. ஆ பெஸ்டியா ஒரு காலை இங்கே வை, ரைட் காலை. ஆ அப்படியே இன்னொரு காலை அங்கே முன்னாடி வை, முன்னாடி வை. பயப்படாதடா. ஆ இன்னொரு காலை அப்படியே வச்சு நடந்து போ. ஆ
ஸோ எங்கள் வீட்டோட குட்டி கிருஷ்ணர் இவர் தான் ஃபஸ்ட்டு கிருஷ்ணர். ஸோ அவரை வச்சே கால் வச்சாச்சு. இன்னொரு குட்டி கிருஷ்ணன் தூங்கிட்டு இருக்கார் உள்ள. நன்றி, வணக்கம். ஸோ வருணோட கால் வச்சு வந்தாச்சு.
அங்க ஒரு கீழே ஒரு
இப்போ நான் சொன்ன மாதிரியே இப்போ கோலம் சூப்பராக தெரியுதா? ஆ, நல்லா தெரியுது.
அங்க ஒரு கீழே ஒரு குட்டி கிருஷ்ணர் இருக்காரு.
ஆ, இது வருண், இது துரு.
மேல பெரிய கிருஷ்ணர், கீழே.
வேண்டிக்கோ, நிறைய கேசரி தரணும், நல்லா படிப்பு வரணும், ஸ்கூலில் மேமெல்லாம் அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாதுன்னு வேண்டிக்கோ. காலையில் எந்திரிச்சு குளிச்சு எல்லாம் பண்ணது இந்த ஒரு வாய் ஒரு ஜான் வயிற்றுக்கு தானே அப்படின்னு தான் வருண் பண்ணுவான். இதுக்கு தானே.
நார்மலாக எந்திரிச்சு குளிட்டானா எனக்கு கொஞ்சம் நேரம் அஞ்சு நிமிஷம் தூங்கணும், பத்து நிமிஷம் தூங்கணுமா. கேசரி ரெடிடா அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்ட் ரெடி ஆகிட்டான் எந்திரிச்சு. எப்படா இருக்கு? எல்லா குழந்தைங்களும் அப்படிதான். ஸோ இது துருவோட டர்ன். வருணோட டர்ன் முடிஞ்சது. இப்போ துரு நடந்து வர்றார்.
வாங்க துரு, இது மேலே காலை வைங்க.
குட்டி கிருஷ்ணர் நடந்து வராரு.
வைக்க மாட்டான்.
சரி சரி, வை வை, சாமி கிட்ட போய் வச்சுக்கலாம். டிராகன் டிராகன் ஃப்ரூட் வேணா வை. ஆ காலை வை அதில்.
காலை வைக்க என்ன யோசிக்கிறாங்க?
டிராகன் வேணா வை. ஆ அந்த காலையும் வை. சரி, நம்ம டேரெக்டாக சாமி கிட்ட லேண்ட் ஆயிடுவோம். வாங்க,
வாங்க வாங்க வைங்க வைங்க.
இங்கே கீழே வை, அப்பதான் டிராகன் தருவேன். அவ்வளோதாண்டி. ஆ
டிராகன் ஃப்ரூட்காக உயிரே கொடுப்பான்.
ஆ
இங்கே ஒருத்தர் கையில் பழத்தை தூக்கி வச்சுட்டு உரிச்சு தான் நின்றுட்டு இருக்கிறான். அப்படியே காலுக்கெல்லாம் பொட்டு வைக்கணும்ல. ஸோ அந்த ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு.
இப்படி வா.
இப்போதான் அந்த மாவு சட்டியில் இருந்த மாவை அவன் பேனில் கொட்டிக்கிட்டான். அடுத்து நெருப்பு கிட்ட போய் உட்காந்துருக்கான்.
ஆமா,
இதே வேலையை போச்சு உனக்கு.
இவ ஒருத்தன்டா. இங்க வா.
டிராகா டிராகான்னு எந்திரிச்சதுல இருந்து டிராகாவை தேடிட்டு இருக்கிறாங்க.
டிராகா டிராகான்.
ஸோ நம்ம வீட்டில் நல்லபடியாக கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடி முடிச்சாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஸோ நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.